வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள். குப்பைகள் சேகரிக்கும் இடமான திருவள்ளுவர் கலையரங்கம் விரைவில் சமுதாய நல அரங்கமாக மாறும். திமு தனியரசு கிராம சபை கூட்டத்தில் உறுதி. தமிழ்நாடு முதலமைச்சர் மற்றும் திமுக தலைவர் மு க ஸ்டாலின் அறிவிப்பின்படி இளைஞர் நலன் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் மாநில இளைஞரணி செயலாளர் உதயநிதி ஸ்டாலின் வழிகாட்டுதல் படி சென்னை வடகிழக்கு மாவட்ட செயலாளர் மாதவரம் எஸ் சுதர்சனம் எம்எல்ஏ ஆலோசனையின்படி ஒன்னாவது மண்டலமான திருவொற்றியூர் மண்டல குழு தலைவர் மற்றும் திருவொற்றியூர் கிழக்கு பகுதி செயலாளர் திமு தனியரசு தலைமையில் பெருநகர சென்னை மாநகராட்சி மண்டலம் ஒன்றின் பத்தாவது வட்ட உதவி பொறியாளர் கணேசன், சுகாதாரத்துறை கார்த்திகா, துப்புரவுத்துறை வேளாங்கண்ணி, காவல்துறை R Rajarajan, tax collector Sundaramurthy, metro water கழிவுநீர்த்துறை டி தேவநேசன் நாகராஜ், தெருவிளக்கு உதவி பொறியாளர் கோ மகேந்திரன் ஹரி, Animater நதியா மற்றும் பத்தாவது வட்ட செயலாளர் எஸ் தமிழ்ச்செல்வன் ஆகியோரின் முன்னிலையில் இன்று இருபத்தி ஐந்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மேற்கு மாடவீதியில் அமைந்துள்ள மாமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. இதில் அப்பகுதி வாழ் மக்கள் கோரிக்கைகளை கேட்டு அப்பணி எந்த நிலையில் உள்ளது, அவர்கள் வைத்த கோரிக்கைகளை அதிகாரிகளிடம் தெரிவித்து உடனடியாக முடிக்கும்படியும், மேலும் அப்பகுதி மக்கள் வழங்கிய கோரிக்கை மனுவை பெற்றுக்கொண்டு உடனடியாக கோரிக்கை நிறைவேற்றப்படும் என தெரிவித்துக் கொண்டார் மண்டல குழு தலைவர் திமு தனியரசு. மேலும் பொதுமக்களில் ஒருவர் திருவொற்றியூர் நெடுஞ்சாலை மற்றும் திருவொற்றியூர் மண்டல அலுவலகம் எதிரே அமைய பெற்றிருந்த திருவள்ளுவர் கலைக்கூடம் குப்பை சேகரிக்கும் இடமாக களையிழந்து காட்சியளிப்பதாகவும் அதனை மீட்டு கலையரங்கம் அமைக்க வேண்டுகோள் வைத்தார். இதற்கு மண்டல குழு தலைவர் திமு தனியரசு அந்த இடத்தை விரைவில் மாநகராட்சி வசம் பெற்று சமூக நலக்கூடமாக பல்வேறு திருமண நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய இடமாக மாற்றம் செய்வதாக உறுதி கூறினார். இக்கூட்டத்தில் கிராம சபை உறுப்பினர்கள், பகுதி துணைச் செயலாளர் M V Kumar, K Prabhavathi, பகுதி பொருளாளர் R Kumaresan, S Ponni Valavan, T N Murali Manoharan, P Ganeshkumar, Dayalan, V Loganathan, K Rajendran, Ganesh Rao, R Muthu, S Srisha உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
சொல்லுங்க சார்.
நமக்கு திருவள்ளுவர் கலைக்கூடம் ஒண்ணு கலைஞர் பேர்ல தான் கொண்டு வந்தாங்க.
ஆமா
இப்போ அந்த திருவள்ளுவர் கலைக்கூடம் எப்படி இருக்கு தெரியுமா?
சார், அது என்னன்னா எனக்கே நான் கவுன்சிலர் சார். அப்போ தொண்ணூத்தி ஆறுல இருந்து மூணு வாட்டி கவுன்சிலர், நகராட்சி கவுன்சிலரு.
இல்ல, உண்மையிலே எனக்கு ரொம்ப அழுகையா வருது.
அவர் பி பீவா விஸ்வநாதன் வந்து பார்த்து பார்த்து கட்டினார்.
என்ன?
அதை நாங்கெல்லாம் கூட இருந்தோம்.
ஆமா.
போன பீரியட்ல என்ன பண்ணிட்டாங்கன்னா, அதை போயிட்டு ஒரு அக்ரிமெண்ட் போட்டு ராம்கின்ற நிறுவனத்துக்கு கொடுத்துட்டாங்க. அதை நீங்க வந்து இந்த வண்டியை நிறுத்தி வச்சுக்கோங்க, குப்பையை வச்சுக்கன்னு சொல்லி கொடுத்துட்டு போயிட்டாங்க. அதை நான் மாத்துறதுக்கு எவ்வளவு கஷ்டப்படுறோம். அந்த வார்டு கவுன்சிலர் வந்து கொடுத்துருக்காரு, அதை கலையரங்கமா மாத்தி கொடுங்க, இல்ல சமுதாய கூடமா மாத்தி கொடுன்னு கொடுத்துருக்காரு. இப்ப நான் இந்த குப்பையை எடுக்கிறத நாங்க மாத்திட்டோம்னா ஒரு மூணு மாசத்துல எல்லாமே மாறிடும். மறுபடியும் ஒரு புதுசா ஒரு அரங்கு மாதிரி வராங்க, மினி மகால் மாதிரி வரும்.